தனது கட்சி அலுவலக பேனரில் MGR மற்றும் ஜெயலலிதா புகைப்படங்களை பயன்படுத்திய செங்கோட்டையனின் செயல்பாடுகள் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
தற்சமயம் அரசியலுக்கு தகுதியற்ற ஒரு நபர் MGR படத்தையும் ஜெயலலிதா படத்தையும் பயன்படுத்த வன்மையாக கண்டிக்கின்றோம். இத்தகைய நபர்கள் கண்டிப்பாக செழிப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லை.
MGR ஜெயலலிதா படங்கள் வந்து அவங்க எல்லாருக்கும் பொதுவானவங்களான்னு கேட்கறேன்.
கிடையாது. அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுக மட்டுமே உரிமை கோரக்கூடிய ஒரு தகுதியான படம் ஜெயலலிதா MGR படம். அந்த படத்தினை வந்த எந்த நபர்களுமே பயன்படுத்துவதற்கு சட்ட ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் அதற்கு இல்லை என்று நான் உறுதி கூறுகிறேன்.
Vijay கூட வந்து ஜெயலலிதா அம்மையாரையும் MGR புரட்சி தலைவர் MGR அவர்களையும் கூட போட்டு பாடுறது மக்கள் மத்தியில் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும்.
MGR ஜெயலலிதா இருவரும் அனைவருக்கும் பொதுவானவர்களா?
MGR ஜெயலலிதா வந்து அனைவருக்கும் பொதுவானவர்கள். இருந்தாலும் கட்சி பாகுபாடு அப்படின்னும் போது அவங்களுக்கும் ஒரு தனி இயக்கம் இருக்குது, அவங்களுக்கு மட்டும்தான் அவங்க சொந்தமாக இருப்பாங்க. இப்போ இவர் வந்து கட்சி தொடங்காம தனியாக இருந்தாருனாக்கா கடைசி வரைக்கும் MGR ஜெயலலிதா படத்தை இவர் பயன்படுத்திக்கலாம்.
MGR, ஜெயலலிதா, Vijay மூன்று நபர்களும் ஃபேஸ் அரசியல். ஆனா இவங்க எல்லாம் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அடித்தட்டு மக்களுடைய ஏழை மக்களுடைய இதயங்கள்ல இடம்பெற்றவர். எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கிராமங்கள்ல ஊடுருவி ஏழை மக்களுடைய இதய துடிப்பை அறிந்தவர்கள். Vijay அந்த வகையில் இல்லை.
TamilagaVettriKazhagam பேனரில் MGR மற்றும் ஜெயலலிதா புகைப்படங்கள் பயன்படுத்தப்பட்டது குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.